ராகு கேது பெயர்ச்சியால் நன்மை அடையும் ராசிகள். கடந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சியானது 8/1/2016 அன்று நிகழ்ந்தது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவரவருக்கு ஏற்ற பலன்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்திருப்பார்கள். அதே போன்று இந்த வருடம் 27/7/2017 அன்று ராகு கேது மீண்டும் பெயர்ச்சி அடைகிறது. ஹேவிளம்பி வருடமான 2017ஆம் ஆண்டு ஆடி 11ஆம் தேதி, அதாவது ஜூலை 27 வியாழக்கிழமை அன்று சுக்ல சதுர்த்தியும் உத்திர நட்சத்திரம் சித்தயோகம் கொண்ட நாளில் துலா லக்னத்தில் ராகு பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கும் கேது பகவான் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கும் இடம்பெயர்கின்றது. நவகிரகங்களில் ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த கிரகங்களை பின்னோக்கி சென்று பெரும்பாலான பலனை நமக்கு அள்ளி தந்தால்தான் நாம் முன்னோக்கி செல்ல முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு பலம் பெற்று அமைந்தால் அவர்களுக்கு ராகு பலன்களை அள்ளி கொடுப்பார். அவர்கள் நல்ல பொருளாதார நிலையை அடைவார்கள். அதேபோல் ஒருவர் ஜாதகத்தில் கேது பலம் பெற்று அமைந்தால் நல்ல அறிவாற்றல் கிடைக்கும். ஒருவர் ஜாதகத்தில் லக்னம் அல்லது சந்திரனுக்கு 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் ராகு கேது இருந்தால் திருமண தடை, புத்திரப்பாக்கிய தடை, குடும்ப ஒற்றுமை குறைவு போன்றவை ஏற்படும். இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலவிதமான பலன்கள் இருக்கும். இந்த பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரர்கள் பலனடைகிறார்கள் என்று பார்ப்போம். பெயர்ச்சியால் நன்மை அடையும் ராசிகள் மேஷம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம். இந்த ராசிக்காரர்கள் அனைவரும் நல்ல பலனை அடைவார்கள். நினைத்த காரியங்கள் எளிதில் கைகூடும். நல்ல தொழில் என அனைத்து வகையிலும் முன்னேற்றம் காண்பார்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். பெயர்ச்சியால் பரிகாரத்தின் மூலம் நன்மை அடையும் ராசிகள் ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், மகரம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் தெய்வ சன்னதிகளுக்கு சென்று வழிபட்டு வந்தால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நாள் பார்த்து வழிபட்டால் கோள்கள் கூட நற்பலன்களை தர வாய்ப்புள்ளது. வழிபாட்டு தலங்கள் திருநாகேஸ்வரம், திரும்பாம்புரம், திருவாலங்காடு, திருச்செங்கோடு போன்ற தலங்களில் ராகு கேது பெயர்ச்சி அன்று முறையாக வழிபட்டு வாழ்க்கையில் வளம் பெறலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.